கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை யோபு 23:14, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கென்று சில காரியங்களை குறித்து வைத்திருக்கிறார். ஏற்ற காலத்தில் ஏற்ற வேளையில் அதை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கை பார்ப்போம் என்று சொன்னால், தாவீதை கர்த்தர் முன்குறித்து வைத்தார். இஸ்ரவேலை ஆளும் ராஜாவாக அவன் அபிஷேகமும் பண்ணினார். ஆனால் அந்த காரியங்களெல்லாம் நடக்குமா என்று சொல்லக்கூடிய நிலையில் காணப்பட்டது. அவன் ஆடு மேய்த்து கொண்டு தான் இருந்தான். உடனே ராஜா என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு போகவில்லை. அது மாத்திரமல்ல, அதற்கப்புறமும் அவன் சவுலுடைய சேனையிலே ஒரு சேனை தலைவனாய் பணியாற்றி கொண்டிருந்தான். இப்படித்தான் அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. கர்த்தர் சொல்லிட்டாரு, அதனால் நாளைக்கு அந்த சிங்காசனத்தில் போய் நான் உட்கார்ந்துருவேன் அப்படி சொல்லி அவன் போராடவில்லை, காத்து கொண்டிருந்தான். அந்த காலங்களும் சமயங்களையும் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த காரியத்துக்காக நாம் இப்படி விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு என்னை அபிஷேகம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு, ஒரு தத்தளிப்பில்லாத ஒரு இருதயத்தோடு தாவீது தன்னுடைய எல்லா சூழ்நிலை மத்தியிலும் கர்த்தரை மகிமைப்படுத்தி ஓடிக்கொண்டே இருந்தான். எனக்கு அன்பானவர்களே, இந்த கால வேளையில் நாமும் கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார், அதுதான் நமக்கு பலன். அதை அப்படியே நாம் மனதுக்குள்ளே வைத்து சமாதானத்தோடு, இது தேவன் சொன்ன, கர்த்தர் சொன்ன, ஜீவனுள்ள தேவன் சொன்ன வார்த்தை, இது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பொறுமையோடு இருப்பீங்கன்னு சொன்னால் நிச்சயமாய் உங்களுக்கு குறித்திருக்கிற காரியத்தை அவர் நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையில் உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு ஜெபிப்பார். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, தன்னுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் முன்பாக தாவீது ராஜா என்று சொல்லி அவன் சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் உடனே பட்டாபிஷேகம் நடக்கவில்லை. அவன் பலவிதமான பாடுகளைத்தான் கடந்து சென்றான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், குறித்திருக்கிறதை குறித்த வேளையில் நிறைவேற்றுவார் என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாசத்தோடு பாடுகளை பாராதபடி அவன் மகிழ்ச்சியோடு கூட தன்னுடைய ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருந்தான் அப்பா. அதுபோல நாங்களும் எங்களுக்கு நீர் குறித்திருக்கிறதை எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவீர் என்று சொல்லி உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மையே பற்றி பிடித்து வாழவும், தாவீதை ஏற்ற வேளையில் உயர்த்தின தேவன் எங்களையும் உயர்த்துவீர் என்று சொல்லி, எங்களுக்கும் நீர் சொன்ன காரியம் நிறைவேற்றுவீர் என்று சொல்லி நான் பொறுமையோடு ஓடக்கூடிய பலத்தை தாரும், பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசை தாரும், எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். ஏற்ற காலத்திலே நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று உம்மை நன்றியோடு துதித்து சோத்தரித்து உம்மை மகிமைப்படுத்தி வாழ அருள் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்னார்னா அதுதான் உங்கள் சமாதானத்துக்காய் அந்த காரியம். அதை அப்படியே நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு வலதுபுறம் இடதுபுறம் எதை குறித்து நினைக்காதபடி இதை கர்த்தர் சொல்லியிருக்கிறார், செய்வார். சப்போஸ் கர்த்தர் சொல்லார், உன்னை ஒரு IPS officer ஆக்குவேன் அப்படின்னா அப்படியே அதை நம்புங்க. இது கர்த்தர் சொன்ன வார்த்தை. சூரியன் உண்டாக கடவுது, சந்திரன் உண்டாக கடவுதுன்னு சொன்னவர் தான் உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறார். அதனால் உன்னை டாக்டர் ஆக்குவேன் அப்படின்னா அதை அப்படியே நம்புங்க. பீஸ்ஃபுல்லாக அப்படியே லைஃப்பில் எத்தனை போராட்டம் வந்தாலும், எவ்வளோ நெருக்கம் வந்தாலும், என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த வார்த்தை மாறாது. அது சொன்னது சொன்னது தான், அதை நிறைவேற்றுவார். விசுவாசத்தோடு காத்திருங்க. கர்த்தர் சொன்னபடி செய்கிற தேவன் அப்படியே செய்து ஆசீர்வதிப்பார். God bless you.